ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இப்போ எங்கள் ஊர் கோபிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நெல் அறுப்பு பணி வந்து தற்போது தீவிரம் நடைபெற்று கொண்டிருக்குங்க. ஸோ நெல் அறுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லை வந்து காய வச்சு அப்படியே வந்து பில்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கட்டிட்டு வந்துருக்காங்க. அது வந்து மிஷின் தான் கட்டுதுங்க. நான் போன வருஷம் கட்டினேங்க, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்து கட்டியிருக்குங்க. பரவாயில்லைங்க, தண்ணி வந்து குறைஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல புதையாமல் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மழையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லாததுனால ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. பில் பாருங்கள் எப்படி அழகாக பிரமாதமாக கட்டியிருக்குன்னு, சரிங்களா? பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறையலாம்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ இந்த கோபிக்கரைக்கு ஏரியாவுக்கு வாங்க. வந்தீங்க அப்படின்னா அழகாக பிரமாதமாக வந்து நீங்கள் வந்து கட்டிட்டு போய்க்கலாம். ஸோ அங்கே டிராக்டர் பாருங்கள், சின்ன டிராக்டர் குட்டி டிராக்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து பில்லு கட்டிட்டு இருக்குன்னு பாரு, தெரியுதுங்களா? ஸோ இந்த மிஷின் மூலமாக கட்டிட்டு இருக்கிறோம். Thank you.